உலக வரலாற்றில் மிக முக்கியமான நாள். புனித பாப்பரசர் பிரான்சிஸ் அவர்கள் நற்கதி அடைந்து செல்கின்ற நாளும் இதுதான். இதே போன்ற ஒரு நாளில் தான் தந்தை செல்வா அவர்களும் நம்மிடமிருந்து விடைபெற்றிருக்கின்றார். உலக அமைதிக்காக குரல் கொடுத்து தனது இறுதி பயணத்தை தேடிக்கொண்ட புனித பாப்பரசர் பிரான்சிஸ் அவர்களுக்கு எனது ஆழ்ந்த இரங்கலையும் மரியாதையும் இந்த அவையிலே தெரிவித்துக் கொள்கின்றேன். அவர் நற்கதி அடையும் இந்த நன்னாளில் தான் எமது நாடும் துக்கம் அனுபவித்துக் கொண்டிருக்கின்ற இந்த வேளையில் இந்த நாட்டு தமிழ் பேசும் மக்களுக்காக வாழ்ந்து மறைந்த தந்தை செல்வா அவர்களை பற்றி ஞாபகப்படுத்துகின்ற சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்திருக்கின்றது. திருக்குறளிலே திருவள்ளுவர் சொல்வார், தம்மில் பெரியார் தமரா ஒழுகுதல் வன்மையில் எல்லாம் தலையர். அறிவு முதலியவற்றால் தம்மை விட சிறந்தோர் வழி நின்று ஒழுகுதல் அரசருக்கு எல்லா வலி உடைமையிலும் தலையாகும். அன்றைக்கிருந்த அரசியல் தலைவர்கள் அப்படித்தான் செல்வாவை வழிபட்டனர். அதுபோன்று நமது சமூகங்களுக்கு தந்தை செல்வாவின் கல்வியும் பண்பும் அவரை பின்பற்றி ஒழுகும் தலைமையை நமக்கு தந்தது. அதனாலேதான் நாம் நூற்றாண்டு கடந்தும் அவரை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றோம். இலங்கை அரசியல் வரலாற்றின் ஆளுமையாக வேலுப்பிள்ளை செல்வநாயகம் அவர்களின் நினைவு பேருரையை இன்று ஆற்றுவது, அதுவும் யாழ்ப்பாணத்திலே ஒரு முஸ்லிம் மகன் வந்து ஆற்றுவது எனக்கும் உங்களுக்கும் பெருமை தருகிற விஷயமாகும். இந்த அழைப்பினை விடுத்த இளங்கோவன் அவர்களுக்கும் ஏனைய அதனுடைய மன்றத்துக்கும் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். சில வருடங்களுக்கு முன்னர் யாழ்ப்பாண பல்கலைக்கழகத்திலே சீமாட்டி லீலாவதி அவர்களுடைய நினைவு பேரையை ஆற்றக்கூடிய சந்தர்ப்பம் கிடைத்தது. அதுபோன்று இன்று சிறுபான்மை மக்களுக்கு மத்தியில் பெரும் செல்வாக்கு பெற்றிருந்த தலைவர் அவருடைய நினைவு பேரையை ஆற்ற கிடைத்திருக்கிறது. தந்தை செல்வாவை பற்றிய நினைவுகள் அல்லது அவரை இந்த சமூகம் கொண்டிருக்கின்ற மதிப்பு நாங்கள் சாதாரண அளவிலே கொண்டிருக்கின்ற நம்பிக்கைகளை விட மிகப்பெரியது. ஏனென்றால் நாங்கள் சொல்லுவோம், எங்களுடைய கிராமத்திலே இருக்க வேண்டும், எங்களுடைய தலைவராக இருக்க வேண்டும், இப்படியெல்லாம் நாங்கள் பேசி தந்தை செல்வா அவர்கள் யாழ்ப்பாணத்தில் பிறக்கவில்லை. செல்வநாயகம் ஒரு தமிழரும் அல்ல.
ஆனால் SJV Selvanayagam ஒரு தமிழனாகவும் யாழ்ப்பாணத்திலும் வாழ்ந்து மறைந்திருக்கின்றார். அதுதான் அவருடைய வாஞ்சையினுடைய அவர் பெற்றிருந்த மிகப்பெரும் பேறாகும். அவர் மலேசியாவிலே பிறந்தவர். அவருடைய குடும்பம் கல்வியிலே கொண்டிருந்த அக்கறையின் காரணமாக அவர் யாழ்ப்பாணத்துக்கு வந்து அமெரிக்கன் மிஷனிலே கல்வி கற்று சட்டத்தரணியாக ஆகி ஆசிரியராக பணிபுரிந்து மிக பெரும் பேறு பெற்றிருந்தார். அவர் கொழும்பிலே வாழ கிடைத்த போதும் அதான் அவருடைய ஸ்டைல். அவர் கொழும்பிலே தனக்காக ஒரு இல்லத்தை அமைத்துக் கொள்ளவில்லை. அவர் நகரப்புறங்களிலெல்லாம் இருந்து ஒரு சட்டத்தரணியாக சேவையாற்றியும் ஒரு அரசியல் தலைவராக இருந்தும் எப்போதுமே ஒரு பணிவானவனாகவும் ஒரு கிராமத்தவனாகவும் தான் தன்னை அவர் அறிமுகப்படுத்திக் கொண்டார். இதுதான் அவர்களே இருக்கிற மிக பெரும் முக்கியமான விஷயமாகும். 1947ஆம் ஆண்டு அவர் அரசியலுக்கு வருகிற போது தமிழர் சமூகத்துக்கு நீதி கிடைக்க வேண்டும் என்பதுதான் அவருடைய பிரதானமான வேண்டுகோளாக இருந்தது. தமிழ் பேசும் மக்களின் தந்தையான அவர் அரசியல் வரலாற்றிலே தமிழ் பேசும் மக்களுக்காக ஆற்றிய பணிகளைத்தான் நான் இங்கு உங்களுடன் சிறிது உரையாட விரும்புகிறேன். நமது அரசியலிலே ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்கு. எந்த மிக பெரும் அரசியல் தலைவராக இருந்தாலும் நாங்கள் DS, Dudley, JR, Premadasa, Chandrika, Mahinda, அவன் இவன் இப்படித்தான் நாங்கள் அரசியல் தலைவர்களை பேசுவோம். ஆனால் இரண்டு தலைவர்களை நாங்கள் அப்படி பேசுவதில்லை. ஒருவர் தந்தை செல்வா நாயகம் அவர்கள், அவர் வாழுகின்ற அவர்கள் தந்தை என்றே அழைத்தார்கள். மற்றவர் தலைவர் அஷ்ரப் அவர்கள், அவரை தலைவர் என்றே அழைத்தார். இதுதான் தாங்கள் தலைவராக இருந்து மக்களிடம் சம்பாதித்துக் கொண்ட பெரும் பேராகும் என்று நான் கருதுகின்றேன். அப்படிப்பட்ட ஒரு தலைவரை பற்றி தான் நான் இங்கு உங்களோடு பேசுகிறேன். இந்த செல்வநாயகம் அவர்களுக்கு இந்த தந்தை என்று கிடைத்த அடைமொழியை பற்றி பேராசிரியர் சிவத்தம்பி அவர்கள் சபாரத்னம் எழுதிய தந்தை செல்வா என்ற நூலுக்கு ஒரு அடைமொழி எழுதியிருக்கிறார். அதிலே குறிப்பிடுகிறார். இந்த ஆதாரங்கள், இந்த விரிவுகள் எல்லாம் உங்களுக்கு கையிலே தரப்படும். ஏறத்தாழ 1950களின் நடுத்தருவாயில் கணிசமான அளவு அரசியல் செல்வாக்கு பெற்றிருந்த இலங்கை மார்க்சிய அரசியல் மரபின் பிரதான நிறுவனங்களில் ஏற்பட்ட அகப்புற சிதைவின் பின்னர் செல்வநாயகத்தின் அரசியல் எண்ண தெளிவு ஒரு அசாதாரண வலுவை பெற்றது.
அப்ப இந்த மார்க்சிய அரசியல் தான் இருக்கிற போது செல்வநாயகம் வர்றார். வருவது ஒரு சாதாரண அரசியல் வருகையாக இருந்தாலும் அது தமிழ் மக்களுக்கு மத்தியிலே, தமிழ் பேசுகிற மக்களுக்கு மத்தியிலே ஒரு பெரிய வலுவாக, ஒரு அசாதாரண சக்தியாக அவர் மக்களுக்கு மத்தியில் வருகை தந்தார். அதனாலேதான் பொன்னம்பலம், டிஜி பொன்னம்பலம் ராமநாதன், டிஜி பொன்னம்பலம் ஆகியோருடன் இணைத்துக் கொள்ளப்படாத தந்தை என்ற அடைமொழி செல்வாவுக்கு கிடைக்கும். இன்னொரு விஷயமும் இருக்கிறது, அதனை நான் ஆழமாக பேசக்கூடிய நான் சிவத்தம்பி தான் சொல்றேன். யாழ்ப்பாணத்திலே நிலை வந்த சைவமும் தமிழும் என்ற நிலைப்பாட்டுக்கு எதிரான ஒன்றாக அமைந்தது மாத்திரமல்லாமல் இந்த மொழி வழி தேசிய மதங்களை கடந்து முனைப்புத்ததெனலாம். அது இரு வழிகளிலே நிகழ்கிறது. ஒன்று, ஒரு கிறிஸ்தவர் நமக்குள்ளே வந்து அரசியல் தந்தையாக வழிகாட்டுகிற ஒரு மரபு. இன்னொரு மரபு தமிழ் பேசுகின்ற மக்களாகிய முஸ்லிம்கள், இவர்களையும் அவர் இணைத்துக் கொள்ள விரும்பினார். ஆனால் சிவத்தம்பி சொல்றார், தமிழ் பேசும் மக்கள் என்ற இந்த எண்ணக்கரு தமிழ் மேலாண்மைக்கான ஒரு கருவி என்று வடகிழக்கு முஸ்லிம்கள் நினைத்த மாத்திரத்திலும் செல்வநாயகத்துடைய நேர்மையில் அவர்கள் நம்பிக்கை இல்லை. அவர்களுக்கு ஒரு சந்தேகம் இருந்தது. ஆனால் அவர்கள் செல்வாவை மதித்தார்கள் என்பதைத்தான் இந்த சிவத்தம்பி குறிப்பிட்டார். இப்படிப்பட்ட ஒரு தலைவருடைக்கு அவருக்கு நினைத்து நாம மரியாதை கொடுப்பதும், அவரது இழப்பிலே கலங்கி போவதும், அவரது மறைவின் பின் அவரது பிறப்பையும் இறப்பையும் ஆண்டாண்டு நினைத்து பேசுவதும் உண்மையிலே மானிட பிறப்பினுடைய பெரும் பேறுதான். இதனைத்தான் திருவள்ளுவர் சொல்வார், தோன்றிற் புகழோடு தோன்றுக அதுவிலார் தோன்றலில் தோன்றாமை நன்று என்று. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவர் வானுறையும் தெய்வத்தில் வைக்கப்படுவர். அவர் வாழுகின்ற போது மக்களிடத்திலேயும் தெய்வமாக இருந்தார். மறைந்த போது வானுறையும் தெய்வத்தில் மதிக்கப்படுகிற ஒருவராக அவர் மதிப்பு பெற்றிருக்கிறார். இனி நாங்கள் இந்த தமிழ் பேசும் மக்கள் என்ற எண்ணக்கருவை பற்றி சிறிது பேச விரும்புகிறேன். ஈழத்திலே தமிழ் பேசும் மக்கள் என்ற சொல்லாட்சி வடக்கிலும் கிழக்கிலும் மலையகத்திலும் வாழ்ந்த தமிழர்களும் ஈழத்து முஸ்லிம்களும் தமிழ் பேசும் மக்கள் என்ற அடையாளத்துக்குள்ளே வருவார்கள். மலையக தமிழர்கள் என்ற புளிம்பான அடையாளம் அவர்களுக்கு இருந்தாலும், முஸ்லிம்கள் என்ற புளிம்பான அடையாளம் இருந்தாலும், மட்டக்களப்பு தமிழர், யாழ்ப்பாண தமிழர் என்ற வேறுபாடு இருந்தாலும், அவர்கள் அனைவரும் தமிழ் பேசுகிறவர்கள் என்ற வகையிலே எல்லோருமே ஒன்றாக ஒரு சமூகமாக பேசுவதற்கு இந்த சொல் பயன்படும்.
ஈழத்து சிறுபான்மை சமூகத்தின் பலத்தினை கட்டமைக்க முயல்பவர்கள் பெரும்பாலும் முஸ்லிம்களையும் தமிழர்களையும் இணைத்தே இச்சொல்லை பயன்படுத்தி நான் பல இடங்களில் இதனை அழுத்த விரும்புகிறேன். இந்த நாட்டிலே சிங்கள அரசாங்கத்திலிருந்து நாம் தோற்கடிக்கப்பட்டதற்கும் நாம் நாமாக இருந்து தோற்கடிக்கப்பட்டதற்குமான அடிப்படை காரணம் இந்த செல்வாவின் கோட்பாட்டை நாங்கள் மறந்ததுதான். அதாவது தமிழ் பேசும் மக்கள் என்ற ஒன்றிணைவை எங்களுக்குள்ளே எங்களால் ஏற்படுத்த முடியாமல் போனதுதான் எங்களுடைய அத்தனை தோல்விக்கும் காரணம் என்பதை நான் வரலாற்றிலிருந்து நிறுவ முற்படுகிறேன். ஆனால் இந்த தமிழ் பேசும் மக்கள் என்ற அடையாளம் வரலாற்றிலே நான் இதனை விரிவாக பேச விரும்பவில்லை. இஸ்லாமிய தமிழர்கள் என்றும் ராமநாதன் பொன்னம்பலம் அவருடைய காலத்தில், பின்னர் அண்மையிலும் இந்த சர்ச்சைகள் பாராளுமன்றத்திலே வந்திருக்கிறது. ஆனால் இதனை தமிழ் பேசும் மக்கள் என்ற அடையாளத்தினால் இந்த ஒன்றிணைவை செல்வநாயகம் அவர்கள் கட்டமைத்திருக்கிறார். அதுதான் அவர்களால் இடம்பெற்ற மிக பெரும் அடையாளமாகும். என்னை பொறுத்தவரையிலே இந்த நாட்டில் இருக்கிற அனைத்து மக்களும் வந்தவர்கள் தான். வரலாறு நண்பர்களுக்கு நன்றாக தெரியும். உலகத்திலே மனிதர்களிடம் முதலிடம் இலங்கை தான் என்ற ஒரு கருத்து இருக்கிறது. சொர்க்கத்தில் சொர்க்கம், உலகினுடைய சொர்க்கம் என்று இலங்கை வர்ணிக்கப்படுகிறது. ஆதம் அல்லது ஆதாம் என்பவரும் இலங்கையில் தான் முதலில் காலடி வைத்திருக்கிறார் என்று சொல்வார். என்னுடைய கருத்துக்கு நான் வலி சேர்க்க விரும்புகிறேன். பேராசிரியர் சிவசேகரம் அவர்கள் ஒரு கவிதையிலே சுழலடி பாதம் என்ற ஒரு கவிதையில் நிராயுதம் என்ற சஞ்சிகையிலே வந்திருக்கிறது. நாற்றிசை நின்றும் மனிதர் மலைமுடி பாதையில் பதித்த பெருஞ்சுவட்டில் நான்கு இனங்களும் நான்கு மதங்களும் தேடும் நால்வேறு பாதங்கள் பகைமை அறியாத உரிமை கொண்டளவில் பொன்னொழிர் செவ்வழி பாதம் என்று எல்லா சமூகத்தைச் சேர்ந்தவர்களும் தங்களுடைய அடிப்படை பாதத்தினை அங்கேதான் தொடுகிறார்கள். நான் இந்த விஷயத்துல ஒன்றுபடுகிறோம். நாமெல்லாம் ஓரினம் என்ற சொல்தனை மாற்றினோர் எங்களை தூற்றினோர் போமென எங்களை ஓட்டினோர் செயல் பார்த்தால் நெஞ்சமே வெந்த மண் என்று யாழ்ப்பாண முஸ்லிம்கள் வெளியிட்டு சிவசேகரம் குரல் எழுப்புகிறார். ஜெயபாலன் குரல் எழுப்புகிறார். யானை என்ற கவிதையிலே அவர் கூட குரல் எழுப்புகிறார். தமிழ் பேசுவோரையும் சிறுபான்மையினரையும் அனுசரித்த அதே நேரம் முஸ்லிம்களுக்கும் சுய நிர்ணய உரிமை உண்டு என்று முதன் முதலாக அந்த உரையிலே செல்வநாயகம் சொல்றார்.
மூன்று விஷயத்தை பற்றி மேலும் வலியுறுத்தினார். ஒன்று முஸ்லிம் பிரச்சனை, இரண்டாவது தமிழர் சமூகத்துக்கே தற்கொலைக்கு சமமாக இருந்த தீண்டாமை, சாதி என்ற விஷயம். இந்த சாதி பாகுபாட்டினால் மனிதன் ஆண் பெண் என்ற சாதி அன்றி வேறில்லை. இந்த சாதி பாகுபாட்டினாலும் நாம் இந்த விடுதலை போராட்டத்தை இழந்திருக்கிறோம். தமிழர் முஸ்லீம் என்ற காரணத்தினாலும் நாங்கள் இந்த விடுதலை போராட்டத்தை இழந்திருக்கிறோம். அப்ப சிங்களம் பேசும் பிரதேசத்துடன் முஸ்லிம்கள் இணைந்திருக்க வேண்டுமா அல்லது தமிழ் பிரதேசத்துடன் இணைந்திருக்க வேண்டுமா என்ற விரிவான விளக்கங்களை செல்வநாயகம் வழங்குகிறார். கிழக்கு மாகாண தமிழ் மக்களுக்கும் முஸ்லிம் மக்களும் தனித்தனியாக சுயநிர்ணய உரிமையை கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எந்த சக்தியோடு சேர்ந்திருக்கணும்? அஷ்ரஃபே குறிப்பிட்டிருக்காருன்னு நான் சொல்றேன், நினைக்கிறேன். ஆனால் நான் தைரியமாக சொல்ல விரும்புகிறேன், முஸ்லிம் காங்கிரஸ் முன்வைத்திருந்த அத்தனை கோரிக்கைகள் அஷ்ரஃபுடைய காலத்தில் அத்தனையும் செல்வநாயகத்தினுடைய தொடர்ச்சி தான். அதுக்கு அடிகோலிட்டவர் செல்வநாயகம். இப்படித்தான் சிறுபான்மை அரசியல் இருக்க வேண்டும், அதனை நாங்கள் இவ்வாறு தான் பேசி தீர்த்து கொள்ள வேண்டும் என்று சொன்ன தலைவர்கள் தான் அவர்கள் இருவர். முஸ்லிம் காங்கிரஸ் தன்னுடைய அவரே அவருடைய கவிதைகளை பிறகு சொல்றார். இதே போல இங்கு ஐயா அதன் காரணமாக 1964ஆம் ஆண்டு திருமலை மாநாட்டிலே மலைநாட்டு தமிழ் மக்களுக்கு இலங்கையினுடைய தமிழ் பேசும் சமூகத்துக்கு சுதந்திரத்துக்கு முந்தைய காலத்தில் எப்ப இந்த பிரதேசத்திலே வந்து குறிப்பாக வடக்கிலே வந்து சொன்ன கருத்துக்கள். ஆனால் தேர்தலுக்கு பின்னர் அது வேறாக மாறுகிறது.